எழுபத்தொன்றாவது தேசிய திரைப்பட விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று வழங்குகிறார். தாதா சாஹேப் பால்கே விருது கேரள நடிகர் மோகன்லாலுக்கு வழங்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான எழுபத்தொன்றாவது தேசிய திரைப்பட விருதுகள் திரைப்பட தயாரிப்பு, கதை சொல்லல் மற்றும் நடிப்பு உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் சிறந்தவர்களுக்கு வழங்கப்படும். சிறந்த திரைப்படத்திற்கான விருது டுவெல்த் ஃபெயில் என்ற திரைப்படத்திற்கும், சிறந்த ஹிந்தி திரைப்பட விருது கத்தல் எ ஜாக் ஃப்ரூட் மிஸ்ட்ரி என்ற திரைப்படத்திற்கும் வழங்கப்படவுள்ளது. சிறந்த நடிகருக்கான விருது ஜவான் படத்திற்காக நடிகர் ஷாருக் கானுக்கும், டுவெல்த் ஃபெயில் படத்திற்காக நடிகர் விக்ராந்த் மாசிக்கும் விருதுகள் வழங்கப்படும். சிறந்த நடிகைக்கான விருது திருமதி சட்டர்ஜி வெர்சஸ் நார்வே படத்தில் நடித்ததற்காக ராணி முகர்ஜிக்கு வழங்கப்பட உள்ளது. சிறந்த இயக்குநருக்கான விருது சுதீப்தோ சென்னின் தி கேரளா ஸ்டோரிக்கும், சிறந்த பொழுதுபோக்கு படத்திற்கான விருது ராக்கி அவுர் ராணி கி பிரேம் கஹானிக்கும் வழங்கப்படும். ஜவான் ஹிந்தி படத்திலும் பேபி என்ற தெலுங்கு படத்திலும் பாடல்களை பாடியதற்காக ஷில்பா ராவ் மற்றும் பி வி என் எஸ் ரோஹித்துக்கு சிறந்த பின்னணி பாடகர்களுக்கான விருதுகள் வழங்கப்பட உள்ளன. யூத புத்தாண்டையொட்டி இஸ்ரேல் மக்களுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். யூத புத்தாண்டான ரோஷ் ஹஷானா இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வை முன்னிட்டு யூத சமூகத்தினருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், அனைவரின் வாழ்க்கையிலும் அமைதி, நம்பிக்கை, நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும் என பிரதமர் narendramodi பதிவிட்டுள்ளார். சுதந்திரமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை ஊக்குவிக்க இந்தியா அமெரிக்கா தொடர்ந்து பணியாற்றும் என இந்திய அமெரிக்க வெளியுறவு அமைச்சர்கள் உறுதியளித்துள்ளனர். நியூயார்க்கில் நடைபெற்று வரும் ஐநா பொதுசபை கூட்டத்தின் போது வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவை சந்தித்தார். இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக குவாட் கூட்டமைப்பின் மூலம் சுதந்திரமான மற்றும் திறந்த இந்தோ பசிபிக் பிராந்தியத்தை உருவாக்குவதற்கு இருவரும் உறுதியளித்தனர். வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி, மருந்துகள் மற்றும் முக்கியமான கனிமங்கள் போன்ற துறைகளில் இந்தியாவின் ஒத்துழைப்புக்கு ரூபியோ பாராட்டு தெரிவித்தார். இந்த சந்திப்பு இரு நாடுகளின் உறுதியான உறவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஜாதி ரீதியான அரசியல் கூட்டங்கள், ஊர்வலங்களுக்கு அம்மாநில அரசு தடை விதித்துள்ளது. அலகாபாத் உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. காவல் நிலையங்களில் குற்றம் சாட்டப்பட்டவரின் ஜாதி போலீஸ் ஆவணங்களில் பதிவு செய்யக்கூடாது என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. புதிய உத்தரவின்படி வாகனங்களில் ஜாதியை வெளிப்படுத்தும் வாசகங்கள், ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் அபராதம் விதிக்கப்படும். குற்றத்தடுப்பு மற்றும் கண்காணிப்பு இணையதளத்தில் ஜாதி தொடர்பான விவரம் குறிப்பிடும் பகுதியை நீக்கவும் உத்தரவிடப்பட்டது. கிராம மற்றும் நகரங்களில் ஜாதியை உயர்த்தி பிடிக்கும் வாசகங்களுடன் கூடிய பெயர் பலகைகளை அகற்றவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம் குறித்த விஜயின் கருத்தை வரவேற்பதாக பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை போயஸ் கார்டனில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், விஜய் கூறுவதை மறுத்தால் தமிழ்நாடு அரசு முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம் குறித்த வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தினார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையின் கூட்டத்தொடர் அக்டோபர் பதினான்காம் தேதி தொடங்கும் என பேரவைத் தலைவர் அப்பாவு கூறியுள்ளார். சென்னை தலைமைச் செயலக பேரவைத் தலைவர் அலுவலகத்தில் செய்தியாளர்களுடன் பேசிய அப்பாவு, வருகிற அக்டோபர் பதினான்காம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கும் என அறிவித்துள்ளார். மேலும் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக பேரவையில் எட்டு பேருக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்றும், இரண்டாயிரத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கை அளிக்கப்பட்டு பேரவையில் நிறைவேற்றப்படும் என்றும் கூறினார். அக்டோபர் பதினான்காம் தேதி அலுவல் ஆய்வுக்குழு கூட்டப்பட்டு சட்டப்பேரவை கூட்டம் எத்தனை நாள் நடைபெறும் என்று அறிவிக்கப்படும் என்றார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுக எம்பிக்கள் கூட்டம் தொடங்கியுள்ளது. மக்களவை, மாநிலங்களவை திமுக உறுப்பினர்களுடன் முதலமைச்சர் ஆலோசனை நடத்தி வருகிறார். அமெரிக்காவில் போதிய பொறியியல் பட்டதாரிகள் மற்றும் மென்பொருள் வல்லுநர்கள் இல்லை என காங்கிரஸ் மூத்த தலைவர் சசிதரூர் தெரிவித்துள்ளார். எச் ஒன் பி விசா கட்டண உயர்வால் குறுகிய காலத்தில் சில தனிநபர்கள், நிறுவனங்களுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவித்த அவர், அமெரிக்காவில் உள்ள வேலைகள் இந்தியாவிற்கு அவுட் சோர்சிங் செய்யப்படும் வாய்ப்புள்ளது எனவும் கூறினார்.